என் பிள்ளைங்களை நம்பி இந்த பொறுப்பை நான் செய்ய மாட்டாரா? எனக்கு ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்களே, கொத்து கொத்தாக அழிந்து கொண்டிருக்கிறார்களே. ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க கண்ணீரோடு கூட. ஆண்டவரே, என் ஜனங்கள் மடியக்கூடாதப்பா. ஆண்டவரே, உம்மை அறியணும் அப்பா, உம்முடைய அன்பை ருசி பார்க்கணும் ஆண்டவரே. ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. விசேஷமாய் நம்முடைய பாரத பிரதமருக்காக நம்ம ஜெபிக்க போறோம். பாரத பிரதமருக்காக ஆண்டவர் எனக்கு அதிகமாய் அவருக்காக ஜெபிக்க சொல்லுகிறார். கரங்களை உயர்த்தி உயர்த்தி நம்முடைய இந்திய பாரத பிரதமர் அவர் ரட்சிக்கப்படணும். ஒப்பு கொடுங்க. இந்திய பாரத பிரதமர் அவர் ரட்சிக்கப்பட்ட அந்த தேசத்துல ஒரு அசைவை காண முடியும். ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எங்களை ரட்சித்த தேவன் எங்களுடைய இந்திய பாரத பிரதமர் மோடி அவர்களை ரட்சிங்கப்பா. எனக்கு ஒரு ஆசை, அந்த பிளைட்ல ஆக்சிடென்ட் ஆகி ஒருவர் மட்டும் தப்பித்து அன்றைக்கு மோடி அவர்களை பார்த்தார். அந்த இடத்துல நான் இருந்தா நிச்சயமா என் ஆண்டவர் என்னை தப்புவித்தார். ஆண்டவர் உங்களையும் நேசித்தார், உங்களையும் நேசித்தார் என்று நான் தைரியமாய் சொல்லியிருந்திருப்பேன். எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமானா நீங்க ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எங்களுடைய இந்திய பிரதமர் அவர்களை தொடுங்கப்பா. ஆண்டவரே, ஆட்சியில் இருக்கும் போதே பிரதமர் மோடி அவர்களை ரட்சிங்க ஆண்டவரே. என் தேவனாலே கூடும், நீர் தன்னை வெளிப்படுத்துவீராக, நீர் உம்மை வெளிப்படுத்துவீராக, வெளிப்படுத்துவீராக அப்பா, வெளிப்படுத்துவீராக. அவர் ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு தேசம் உம்மை அறியுமே, அவர் கூட இருக்கிற ஆண்டவரே அதிகாரிகள் உம்மை அறிவார்களே. இயேசுதான் மெய்யான தேவன். ஆண்டவரை அறிக்கையிடும்படியான ஒரு கரம் இப்போது உயர்த்துங்க, உயர்த்துங்க. மாம்சம் பலவீனமானதா, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒப்புக்கொடு ஆண்டவரே, எங்களுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை தொடுங்கப்பா, தொடுங்க ஆண்டவரே. தேவன் சந்திப்பீராக. நீர் மெய்யான தேவன் என்பதை அவருடைய நாவிலே அறிக்கை பண்ணட்டும் அப்பா. ஆட்சியில் இருக்கும் போதே அப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை விடட்டும் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் விசுவாசிக்கிறோம். டெல்லியிலே ஒரு அசைவு உண்டாகட்டும். சோமனிங்க, டெல்லியிலே ஒரு அசைவு உண்டாகட்டும். எங்களுடைய சிஎம் தொடுங்கப்பா, எங்க சிஎம் தொடுங்க ஆண்டவரே. எங்கள் தேசத்தை ஆளுகை செய்கிற அதிகாரிகளை தொடுங்க ஆண்டவரே. சொல்லுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நீர் தொட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசேஷமா இந்த நாளிலே கூட ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற நம்முடைய சகோதரர் சிபி சங்கர் அவர்களுக்காக ஜெபிப்போம். காலையில அண்ணா போன் பண்ணாங்க. எனக்கு அவர் சகோதரன் தான் போன் பண்ணி இதுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க சொன்னாங்க. உயர்த்துங்க. ஆண்டவரே, என் அன்பு பிள்ளையை கொண்டு போயிருக்கிறீங்க, என் அன்பு சகோதரனை கொண்டு போயிருக்கீங்க. சிபி சங்கர் பேரை சொல்லுங்க. அந்த ஒடிசா பகுதியிலே கர்த்தரை நீர் என்ன நோக்கத்தோடு என் மகனை நீர் கொண்டு போனீரோ, கர்த்தர் வெளிப்படுவீராக. ஒரு அசைவு, ஒரு அக்கினி மகன் மீது காணப்படட்டும் அப்பா.
கர்த்தர் மகனை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துங்க. கர்த்தர் மகனை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துங்க. அந்த ஒடிசா பகுதியில மகன் நிமித்தமாய் ஒரு அசைவு ஏற்படட்டும் அப்பா. விசேஷமாய் பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அந்த ஊழியத்துக்கு போயிருக்கிறாங்கப்பா, அதுக்குரிய பொருளாதார தேவைகளை இப்போ ஒரு நொடி பொழுதில கர்த்தர் தேவைகளை சந்திப்பீராக. கர்த்தர் சந்திப்பீராகப்பா. கர்த்தர் மகனோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. விசேஷமாய் நம்ம மத்தியில் இருக்கிற அருமையான மகன் விஜய்க்காக ஜெபிக்க போகிறோம். மகனுக்கு அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் என்று கேள்விப்பட்டேன். மகனுக்கு 29 நிச்சயதார்த்தம் கேள்விப்பட்டேன். மகனுக்காக ஜெபிங்க. கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, அருமையான பிள்ளை விஜய்க்காக நான் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மகனுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நடக்க இருக்கிற 29ஆம் தேதி அந்த நிச்சயதார்த்தத்திலே கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கரம் அந்த இடத்துல காணப்படட்டும். கர்த்தருடைய மகிமை அந்த பிள்ளைகளுடைய சிரசின் மீது, இரு குடும்பத்தார் மீதும் காணப்படட்டும். காணாமல் ஆண்டவர் கல்யாணத்தில் அற்புதத்தை செய்த தேவன் ஆண்டவர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருங்க. மகன் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார். மகன் விஜய், நீ உன் தகப்பனை நீ இழந்தவனாய் இருக்கலாம். ஆனால் உன்னை சிருஷ்டித்த உன் எஜமான் உன்னோடு கூட இருக்கிறார். நீ பயப்படாதே. நீ பெரிதானவைகளை காண்பாய். நீ பெரிதானவைகளை காண்பாய். நீ முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். நீ முந்தினவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை உன் வாழ்க்கையில நான் செய்வேன். ஆண்டவர் எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்துக் கொள்வார். நீ கலங்காதே, நீ பயப்படாதே. நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆண்டவர் இரு வீட்டாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. யாக்ஸ் குடும்பத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த காரியத்தை நீர் முன்குறித்திருக்கிறீர். தாயின் கருவிலே முன்குறித்திருக்கிறீரப்பா. ஆண்டவர், இந்த இரண்டு குடும்பத்தாரையும் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. எந்தெந்த காரியத்தை எப்படி செய்யணும், எப்படி நடத்தணும், எப்படி பொறுப்பெடுத்துக் கொள்ளணும், ஆவியானவரே நீங்க லீட் பண்ணுங்கப்பா. ஆண்டவரே நீங்க லீட் பண்ணுங்க. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி. கர்த்தர் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம் சொல்லுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே, வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். பேர் பேராய் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இப்போதும் கூட அந்த பிள்ளைகள் என்னென்ன தேவைக்காக இந்த இடத்துல வந்திருக்கிறாங்களோ, ஜெபிங்க, ஜெபிங்க. ஆண்டவரே, என்ன தேவைக்காக இந்த இடத்துல வந்திருக்கிறாங்களோ, இன்று கர்த்தர் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஒருவேளை நீங்க இந்த இடத்துல ஒரு பலவீனத்தோடு கூட வாழ்ந்திருக்கலாம். ஐயா, ஆண்டவர் என்னோடு கூட பேசினார் என்று சொல்றவங்க கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நீர் என்னோடு கூட பேசியிருக்கிறீரப்பா. இனி என் குடும்பத்தை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன். இனி நான் அங்கலாய்க்க மாட்டேன். ஆகார போல நான் அங்கலாய்க்க மாட்டேன். நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன் என்று இனி நான் உம்மை குறித்து நான் சாட்சி சொல்லுவேன் ஆண்டவரே. நீங்க அப்படி சொல்லும் போது உங்க குடும்ப காரியத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார். உங்களுடைய சுக வாழ்வு துளிர்க்கும். உன் சுக வாழ்வு துளிர்க்கும். உன் பிள்ளையை குறித்து நீ கலங்குறியா? உன் மருமகனை குறித்து நீ கவலைப்படுறியா? நீ பயப்படாத, நீ பயப்படாத. நான் உன்னோடு கூட இருந்து நான் பெரிய காரியங்களை செய்வேன். ஒரு திருமண தடை இருக்குதுன்னு நினைக்கிறியா? அந்த திருமண காரியத்தில் ஒரு தடையை நான் நீக்கி போடுவேன். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிறியா? என் பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு பேரனையோ ஒரு பேரனை நான் சுமக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? ஆண்டவர் இப்போது அந்த கர்ப்பத்தை திறக்க விரும்புகிறார். ஆண்டவர் இப்போது உன் கர்ப்பத்தை திறக்க விரும்புகிறார். ஆண்டவர் இப்போதே கர்ப்பத்தின் கனி உண்டாகட்டும். குடும்பத்துக்குள்ளே, குடும்பத்துக்குள்ளே காணப்படுகிற எல்லா அசுத்த ஆவிகள், பில்லிய சூனிய மாந்திரிக கட்டுகள் இப்போது, இப்போது இயேசுவின் நாமத்தினால் விலகட்டும். ஜெபிக்க கூடாதபடி, ஊழியத்தில் எழும்ப கூடாதபடி முடக்கி வைத்திருக்கிற எல்லா முழங்கால்கள் எழும்பட்டும், எழும்பட்டும். ஆண்டவருக்காக வைராக்கியமாய் எழும்பட்டும். ஆண்டவரே எழும்பட்டும். ஆண்டவர் இந்த தேசத்தை ஒரு சேமத்தை நான் காண்பிப்பேன், ஒரு சேமத்தை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த செபத்தையபுரம் பகுதியிலே அன்பு பிள்ளையை கொண்டு, சகோதரனை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஒரு திறந்த வாசலை, ஒரு திறந்த வாசலை, அநேகர் 500 பேர் அமரக்கூடிய ஒரு வாச ஸ்தலத்தை நான் கட்டுவிப்பேன், கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதல் கொண்டு உன்னை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமை கடற்கரை மணலை போல ஆசீர்வதித்ததை போல உன் வாழ்க்கையை, உன் குடும்பத்தை வானத்து நட்சத்திரங்களை போல, கரங்களை உயர்த்தி, கரங்களை நல்லா தட்டி, வானத்து நட்சத்திரங்களை போல, கடற்கரை மணலை போல கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீ வெறுமையா போவதில்லை அக்கா, நீங்க வெறுமையா போவதில்லை. தம்பி, நீ வெறுமையா போவதில்லை. அண்ணா, நீ வெறுமையா போவதில்லை. ஆண்டவர் தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. நீ வெறுமையாய் போக மாட்ட. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லு மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று என்று சொன்னது போல உன்னை அற்பமாய் உன்னை நினைக்கலாம். யோசேப்பை அற்பமாய் நினைத்தாங்க. ஆனா ஆண்டவர் யோசேப்பை உயர்த்தினார். அதே போல உன் கொம்பை கர்த்தர் உயர்த்துவார். உன் உறவுகள் மத்தியிலே உனக்கு ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். ஆண்டவருடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் உம்முடைய வார்த்தையை கொடுத்தீர், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே வந்தவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த இடத்துல ஒரு விடுதலையோடு கூட கடந்து போகட்டும். அவருடைய வாழ்க்கையிலே ஒரு விருத்தி, ஒரு பெருக்கம், மல்டிபிள் உண்டாகட்டும் அப்பா. ஊழியத்திலே ஒரு மல்டிபிள் உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. அடியேன் பிரயோஜனம் உள்ள ஊழியன், அடியேனை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.